அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல பாபா ஹேமந்த் பந்த் வீட்டுக்கு எப்படி படம் ரூபத்துல வந்து விருந்து சாப்பிட்டாருன்றத பத்தி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல ரேகே, காக்கா மகாஜனி, ஜேதாய் சேட் இவங்க வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாபாவோட புகழ் வந்து எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிக்குது. அது வந்து ஒளி விட்டு ஒரு சூரியன் மாதிரி அவர் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி பாபாவோட புகழெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரோட அருளை பெற்றவர் தான் ரேகே. இவரோட முழு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்வந்த்ராவ் ரேகே. இவர் எந்த இடத்துல பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்க ரத்னகிரி அப்படின்ற மாவட்டத்தில் இந்தூர் அப்படின்ற ஊர்ல 1888ஆம் ஆண்டு பிராமின், அதாவது அந்தன குலத்துல பிறந்தவர் தான் இந்த ரேகே. சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா பெற்றோரை பெருமைப்படுத்துறதுக்காகவே அவங்களோட குல பெருமையெல்லாம் வந்து விளங்க செய்யணும், நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்து பெருமை தேடி தரணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இவரும் வந்து ஒரு சிறப்பான நல்ல ஒழுக்கங்கள் நிறைந்த ஒரு குழந்தையா வளர்ந்தவர் தான் இந்த ரேகே. அதாவது ரேகே வந்து இளமையிலேயே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் துருதுருன்னு இருப்பாரு. கல்வியிலையும் வந்து சிறந்து விளங்கினாரு. எந்த பொருளையும் இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை அவருக்கு கற்றுக் கொடுத்தா அதை வந்து நுணுக்கமாகவும் அதோட திறனை பற்றி அறிஞ்சிக்கிற ஆற்றலும் இவருக்கு இளமையிலேயே இருந்தது. இவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லை. பிராணாயாமம், தியானம் அதிலெல்லாம் வந்து ஆழ்ந்த பயிற்சி பெற்றவர். இவர் வந்து எப்பயுமே தன்னோட நாலேஜை வளர்த்துக்கணும், புது புது விஷயங்களை கற்றுக்கணுன்றதுல வந்து ரொம்ப ஆர்வம் கொண்டவர் தான் இந்த ரேகே. இவர் என்ன படிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பிஏ பட்டப்படிப்பை வந்து முடிச்சுட்டு சட்டக்கல்வி அதுலேயும் வந்து படித்து புகழ் பெற்றவர். ஒரு நாள் இவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல பெருமாளோட பாபா அவரையும் சேர்த்து இவர் வந்து பார்க்குற மாதிரி அந்த கனவு வருது. உடனே வந்து இந்த கனவு வந்த உடனே எப்படியாவது நம்ம போய் ஃபர்ஸ்ட் பாபாவை பார்த்தணும், ஷிரடி கிளம்பணும்னு சொல்லி அவரோட அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி நேராக வந்து ஷிரடி கிளம்பி போயிட்டாரு. பாபாவை நேரில் பார்த்த உடனே இவருக்கு ஏன்னே தெரியல, தானா வந்து கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி வருது, அதாவது ஆனந்த கண்ணீர். பாபாவுக்கு தெரியும் இல்லையா, எல்லாரோட மனசுலயும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது பாபாவுக்கு நல்லாவே தெரியும். பாபா ரேகே அழுவுறத பார்த்துட்டு அவரோட பக்கத்துல கூப்பிடுறாரு, இங்க வா அப்படின்னு சொல்லி, வான்னு சொல்லி அவரை பக்கத்திலேயே உட்கார வச்சுக்கிறாரு. நீ வந்து என்னோட அன்பு குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்லி மகிழ்றாரு பாபா. பாபாவை சந்திச்ச உடனே ரேகேவோட மனசு வந்து அமைதி அடையவே இல்லை. அவரை மறுபடியும் மறுபடியும் போய் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து அவருக்கு நிறைய இருக்கு. ரெண்டாவது முறை வராரு. வர்றப்ப என்ன பண்றாருன்னா அவர் கூட வந்து கேமராவையும் எடுத்துட்டு வர்றாரு. கேமராவை எடுத்துட்டு வந்து பாபாவை படம் எடுக்கிறாரு. ஒரு படம் ரெண்டு படம் இல்ல, எக்கச்சக்கமான போட்டோஸ் எடுக்கிறாரு. அதுல ஒரு படத்துல கூட பாபாவோட உருவம் வந்து தெரியவே இல்லை. ஆனா பாபா பக்கத்துல இருந்தவங்க எல்லாரோட படமும் அதுல வந்து தெளிவா விழுந்திருக்கு. இதை பார்த்து வந்து குழம்புறாரு. இது வந்து பாபாவோட வேலை தான், அவரு பண்ற வேலை தான் இது. அதுக்கு அடுத்தது வந்து பௌர்ணமி அன்னைக்கு மசூதியில பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து சிறப்பா பூஜைகள் நடக்கும். நிறைய பக்தர்கள் வந்து பாபாவை பார்க்கறதுக்காக வருவாங்க. பாபாவை பார்க்கறதுக்காக வந்து அவருக்கு நிறைய பொருட்களை வாங்கி வர்றது, மாலைகள் வாங்கிட்டு வர்றது, பூக்கள் நிறைய என்னென்னலாம் பாபாவுக்கு பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே அந்த பௌர்ணமி அன்னைக்கு வாங்கிட்டு வருவாங்க. பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா மாலை தான் வாங்கிட்டு வருவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு ரேகே வந்து எந்த மாலையும் வாங்கிட்டு வரல. அதை நினச்சி வந்து அவர் ரொம்ப கவலைப்படுறாரு. ரொம்ப கவலைப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா பாபாவோட பாதத்தில் போய் விழுந்து வணங்குறாரு. பாபா, நான் வந்து உங்களுக்கு ஒன்றுமே வாங்கிட்டு வரல, பாபா நான் வந்து ஒன்றுமே வாங்கிட்டு வரல, மாலை கூட வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லி ரேகே சொல்கிறாரு. பாபாவுக்கு வந்து ரேகேவோட எண்ணம் புரியும் இல்லையா? அவரு தான் சொன்னார் இல்லையா, நீ தான் என்னோட அன்பான குழந்தைன்ட்டு. அதனால பாபா என்ன சொல்றாரு, ரேகே நீ வந்து எனக்கு மாலை வாங்கிட்டு வரலன்னு கவலைப்படாத, இங்கே எனக்கு போட்ட எல்லா மாலையுமே, இங்கே வந்தவங்க எனக்கு போட்ட எல்லா மாலையுமே நீ போட்டதாக தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாபா ரேகேவை சமாதானப்படுத்துறாரு. அப்புறம் ரேகேவை கூப்பிட்டு அவரு கழுத்துல இருக்க எல்லா மாலைகளையும் எடுத்து ரேகே கழுத்துல போட்டு அழகு பார்க்குறாரு. இப்படி ரேகே அடிக்கடி வந்து பாபாவை பார்க்கறதுக்கு வர்றதால பாபாவுக்கு வந்து ரேகே மேல ஒரு தனி பற்று பாசம் வந்து வந்துருது. ஒரு வாட்டி ரேகே வந்து பாபாவை சந்திக்க போனப்ப பாபாவோட ஆசீர்வாதத்தை பெறணுன்றதுக்காக ஒரு செல்வந்தரும் அங்கே வந்திருந்தாரு. அவரு பார்த்தீங்கன்னா பாபாவுக்காக நிறைய பழங்களை வந்து கொண்டுட்டு வந்திருந்தாரு. அது வந்து செவ்வாழை பழம். அதை பாபா வாங்கி என்ன பண்ணாருன்னா அந்த பழத்தை உரிச்சாரு. உரிச்சிட்டு அது உள்ள இருக்க பழத்தை வந்து பக்கத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அதோட தோலை எடுத்து ரேகே கிட்ட கொடுக்குறாரு. ரேகே கிட்ட கொடுத்து நீ வந்து இதை சாப்பிடு அப்படின்னு பாபா சொல்றாரு. இப்படி பாபா சொன்னதால ரேகேவோ வந்து எந்த கூச்சமும் படலை, முகமும் சுளிக்கல. செவ்வாழை தோல்னா வந்து கொஞ்சம் கடினமா இருக்கும் இல்லையா, அதனால அதை வந்து கஷ்டப்பட்டு மென்று கூழாக்கி சாப்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் பாபா என்ன பண்றாருன்னா இன்னொரு செவ்வாழை பழத்தை எடுத்து உரிச்சு அந்த பழத்தை வந்து பாதி சாப்பிட்டுட்டு மீதியை வந்து ரேகே கிட்ட கொடுக்குறாரு. ரேகே நீ இதை சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே இப்பயும் ரேகே வந்து எந்த அருவருப்போ கூச்சமும் படலை. எச்சில் பட்ட பழத்தை வந்து சாப்பிட சொல்றாரே அப்படின்னு சொல்லி ரேகே வந்து எந்த அருவருப்போ எந்த விதமான கூச்சமோ படலை. நம்மளுக்கு வந்து தெய்வமே சாப்பிட்டுட்டு மீதியை வந்து கொடுக்குது அப்படின்னு எண்ணி ரொம்ப சந்தோஷமா வந்து அந்த பழத்தை சாப்பிட்றாரு. பாபாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆடைகளும் வாங்கிட்டு வருவாங்க. அந்த ஆடையெல்லாம் அணிவிச்சு அவங்க போட்டு பார்த்து அழகு பார்ப்பாங்க. பாபா அதை என்ன பண்ணுவாருன்னா போட்டுட்டு அதை யார் வாங்கிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கே வந்து திருப்பி கொடுத்துடுவாரு. அதாவது ஒரு ஆசீர்வாதம் மாதிரி பண்ணி கொடுத்துடுவாரு. இது மாதிரி எல்லாத்தையுமே வந்து கொடுத்துறதால பாபா கிட்ட வந்து எந்த ஆடையுமே இல்லை. இதை வந்து ரேகே நோட் பண்றாரு. சில நேரங்களில் வந்து பாபா உடுத்தி இருக்கிற ஆடையை வந்து துவைச்சு காய வச்சு போட்டுக்குவாரு. அதனால பாபாவுக்கு வந்து நம்ம புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி ரேகே என்ன பண்றாருன்னா பாபாவுக்காக புது ட்ரெஸ் ஒன்று வந்து எடுத்துட்டு வராரு. அந்த ட்ரெஸ்ஸை மடிச்சு அந்த புது ட்ரெஸ்ஸை வந்து மடிச்சு பாபா தூங்குவார் இல்லையா, அந்த பாய்க்கடியில பாபா இல்லாத நேரத்துல வச்சிடுறாரு. பாபாவுக்கு தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற ஆற்றல் இருக்கு இல்லையா, அதனால என்ன பண்றாருன்னா கோவில் பணியாளர்களை கூப்பிட்டு பாயை தட்டி போட்டு பெருக்க சொல்றாரு. பாய்க்கடியில மறைச்சு வச்சிருந்த ஆடை வந்து பாக்குறாரு. எடுத்து அதை தன்னோட உடல்ல போத்திக்கிறாரு. போத்திட்டு ரேகேவை கூப்பிட்டு என்ன பண்றாருன்னா, நீ எடுத்துட்டு வந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி, நீ தானே இந்த ட்ரெஸ்ஸை எனக்கு எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லியும் கேட்குறாரு. ரேகே வந்து இதை மாதிரி பாபா மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தவர். ரேகே வந்து ஷிரடிக்கு பக்கத்திலேயே ஒரு விடுதியில தங்கி இருந்து அடிக்கடி பாபாவை பார்த்துட்டு போறதை வந்து ஒரு வழக்கமாவே வச்சிருந்தாரு. ஒரு நாள் அப்படி என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் காலையில ஒரு 11 மணிக்கு பாபாவை பார்க்கலான்னு போகலான்னு இருக்காரு. அவருக்கு ஏதாவது கொண்டு போகணும்னு சொல்லி எலுமிச்சப்பழ சர்பத், அதாவது லெமன் ஜூஸ் போடுறாரு. அதை வந்து போட்டுட்டு நல்லா இருக்கா அப்படின்னு குடிச்சு பார்த்துட்டு தான் பாபாவுக்கு கொண்டுட்டு போறாரு. நல்லா வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. அப்போ வந்து பாபாவை பார்க்கறதுக்காக அங்கே தீக்ஷித்தும் வந்திருந்தாரு. இன்னும் சில முக்கியமானவங்களும் வந்திருந்தாங்க. ரேகே செஞ்சு வச்ச அந்த லெமன் சர்பத்தை வந்து கொண்டுட்டு போயிட்டு பாபா கிட்ட கொடுக்குறாரு. பாபா கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லி சொல்றாரு. பாபா அதை சாப்பிட்டுட்டு முகத்தை சுளிக்கிறாரு. ஐயோ ஒரே புளிப்பா இருக்கு அப்படின்றாரு. இல்லையே பாபா, நல்லா தானே இருக்கு, நான் குடிச்சு பார்த்துட்டு தானே எடுத்துட்டு வந்தேன், நான் குடிக்கும் போது நல்லா டேஸ்ட் கரெக்டா இருந்ததே, சக்கரை அளவு எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே சர்பத்துல கொஞ்சத்தை எடுத்து தீக்ஷித்துக்கும் அங்க இருக்க மற்றவங்களுக்கும் பாபா கொடுக்குறாரு. அவங்களும் என்ன பண்றாங்கன்னா குடிச்சிட்டு புளிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் முகத்தை சுளிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரேகேக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. என்ன இது, நம்ம வீட்டில் வந்து போடும்போது எவ்வளோ சுவையாக இருந்தது, அதுக்குள்ளே எப்படி புளிப்பு அதிகமாச்சு அப்படின்னு யோசிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுறாருன்னா, இவர் யோசிக்கிறது வந்து பாபாவுக்கு தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே ஜூஸை என்ன பண்ணுறாருன்னா, இப்போ குடிச்சு பாருங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுக்குறாரு. எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்லாம் பாராட்டுறாங்க. ரேகே வந்து ரொம்ப குழம்புனாரு. கொஞ்சம் முன்னாடி தான் நம்ம இதே ஜூஸை தான் கொடுத்தோம், எல்லாரும் புளிப்பாக இருக்குன்னாங்க, இப்போ மட்டும் என்னடானா டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ஒரேடியாக பாராட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி ரேகே நினைக்கிறாரு. இதெல்லாம் பாபாவோட வேலை தான்னு தீட்சித்துக்கும் ரேகேக்கும் நல்லாவே தெரியும். அவங்க மாறி மாறி பாபாவோட வேலையை, அந்த வெள்ளாட்டு குறும்புத்தனத்தை பார்த்து பேசி சிரிச்சுக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியும் அங்கே நடக்குது. காக்கா மகாஜனி அப்படின்றவர் பாபாவோட சிறந்த பக்தர், பரம பக்தர். அவர் பார்த்தீங்கன்னா தாக்கர் தர்ம்ஷே ஜேதாய் அப்படின்ற ஒரு மார்வாடி கிட்ட கணக்கு பிள்ளையா வேலை பார்த்துட்டு வராரு இந்த மகாஜனி. இவர் பாபாவோட பெருமைகளெல்லாம் அவரோட முதலாளி கிட்ட வந்து அடிக்கடி சொல்வார். அவர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர், நீங்கள் கண்டிப்பாக போய் அவரை ஒரு வாட்டி பார்க்கணும், அவருடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து இந்த தொழிலில் வந்து பெரிய அளவில் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி பாபாவை பற்றி நிறைய புகழறாரு இந்த காக்கா மகாஜனி.
ஆனால்
இவரோட முதலாளிக்கு வந்து இந்த மாதிரி இவர் சொல்றதுல வந்து கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை, எவ்வளோ பேர் ஊரை ஏமாத்துறாங்க, அதுல இருந்தாலும் ஒரு ஆளா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் மனசுலயே நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா அதை ஒரு அசட்டையாவே இருக்காரு. நம்ம எதுக்கு இவரெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சட்டை பண்ணாம இருக்காரு. அவ்வளவா ஆர்வம் காட்டல. ஆனா அவரோட கணக்கு பிள்ளை அந்த காக்கா மகாஜினி இருக்காரு இல்லையா, அவர் வந்து திரும்ப திரும்ப சொல்றாரு, நீங்க போய் அவரை ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும், அவர் ரொம்ப மதிப்பிற்குரியவர், நீங்க கண்டிப்பா எனக்காகவாவது ஒரு வாட்டி போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கட்டாயப்படுத்துறாரு. இப்படி பெரிய மகான் அப்படி சொல்லி கணக்கு பிள்ளை வந்து அடிக்கடி சொல்றதால இவரும் வந்து போலான்னு முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ணிட்டு அவரை வந்து வெறும் கையோட போய் பார்க்க கூடாது, எதையாவது வாங்கிட்டு போய் தான் அவ்வளோ பெரிய மகானை பார்க்கணும்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஜேதாய் சேட்டு திராட்சையை வந்து நிறைய வாங்கிக்கிறாரு. அதுல விதை இல்லாததா பார்த்து நல்லா சாப்பிட்டு பார்த்து ஒரு 2-3 திராட்சையை சாப்பிட்டு பார்த்து நல்ல சுவையான திராட்சையா பார்த்து வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கிட்டு பாபாவை பார்க்க போறாரு. காக்கா மகாஜனியை வந்து பாபாவை வந்து அடிக்கடி பார்க்க வருவார். அவரை பத்தி நல்லா பாபாவுக்கு தெரியும். அதனால அவரை பார்த்த உடனே பொதுப்படையா வாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் கூட இருந்த அவரோட முதலாளி ஜேதாயை வந்து இப்பதான் பாக்குறாரு இல்லையா, அவரையும் நல்லா நல்லா வரவேற்கிறாரு. ஆனா வந்து பாபா மேல அந்த மார்வாடி இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து இன்னும் நம்பிக்கை கிடையாது. மகாஜனியோட கட்டாயத்தால தான் இவர் வந்து இங்க வந்திருக்காருன்றது வந்து பாபாவுக்கு நல்லா தெரியுது. வந்தவங்க ரெண்டு பேரையும் வந்து உட்கார சொல்றாரு. அவரும் என்ன பண்றாருன்னா உட்கார்ந்துட்டு பாபா முன்னாடி அவர் கொண்டுட்டு வந்தார் இல்லையா அந்த திராட்சை பழம், அது எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கிறாரு. பாபா அந்த திராட்சையிலேருந்து கொஞ்சத்தை எடுத்து அந்த கணக்கு பிள்ளைக்கும் அவரோட முதலாளி சேட்டுக்கும்
கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து சாப்பிட சொல்றாரு.
அப்புறம் பாபா கொஞ்சம் பழத்தை வந்து அவர் வாயிலையும் போட்டுக்கிறாரு. பாபா போட்டுட்டு அதுல ஒரு பெரிய விதை இருக்கிறத பாக்குறாரு. அதே நேரத்துல அந்த சேட்டும் கணக்கு பிள்ளையும் அந்த திராட்சையை சாப்பிட்றாங்க. அவங்க வாயில போட்டதும் அவங்க வாய்க்கும் வந்து பெரிய விதை வந்து மாட்டுது. உடனே அந்த சேட்டு வந்து பழக்காரனை வந்து திட்டுறாருன்னா, இப்படி ஏமாத்திட்டானே நம்மள, சாப்பிட்ட பழத்துல அங்க வந்து விதையே இல்லை, இப்படி ஏமாத்தி கொடுத்துருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி மனசுலயே நினைக்கிறாரு. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு விதைய வந்து கீழே துப்பக்கூடாது, அதாவது ஒரு நம்ம வந்து ஒரு பெரிய மகான் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கோம், அதனால அந்த விதையெல்லாம் கீழெல்லாம் துப்பி அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பேக்கெட் உள்ளேயே போட்டுக்கிறாங்க. அந்த கணக்கு பிள்ளையும் காக்கா மகாஜனியும் அந்த ஜேதாய் சேட்டு ரெண்டு பேருமே அவங்க சாப்பிட்ட அந்த திராட்சையோட விதையை அவங்க பேக்கெட்லேயே போட்டுக்கிறாங்க. அந்த சேட்டு உண்மையாவே வந்து என்ன இப்படி நம்மளை ஏமாத்திட்டானே, விதை இல்லாத திராட்சைன்னு சொல்லி விதை இருக்கிறத கொடுத்துட்டானேன்னு சொல்லி மனசு வருந்துறத வந்து பாபா வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா, அதுக்கப்புறம் திருப்பியும் என்ன பாபா பண்றாருன்னா, கொஞ்சம் பழத்தை எடுத்து மறுபடியும் ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாரு. அப்ப சாப்பிட்டு பார்த்தப்ப அந்த பழத்துல வந்து விதையே இல்லை, ரொம்ப சுவையாகவும் இருக்கு. அப்பதான் வந்து அந்த சேட்டுக்கு வந்து பாபாவோட சக்தியை பத்தி புரியுது.
நம்ம இந்த மகானை சந்தேகப்பட்டோம் இல்லையா, அதனால தான் வந்து முதல்ல விதை இருக்கிற திராட்சையாவும் அதுக்கப்புறம் விதை இல்லாத திராட்சையாவும் மாத்தி நம்மளுக்கு அவரை புரிய வச்சிருக்காரு அவரோட சக்தியை அப்படின்றத அவர் உணர்றாரு. பாபாவோட சக்தியையும் ஆற்றலையும் உணர்ந்து மன்னிப்பு கேட்கிற விதமா பாபாவோட பாதங்கள்ல போய் விழுந்து வணங்குறாரு. இவர் போய் பாபா பாதத்துல விழறத பார்த்து அந்த மகாஜனி வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இப்ப கடைசியா ரெண்டு பேருமே அங்கிருந்து ஷிரடியில இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி பாபாவோட பாதத்துல போய் மறுபடியும் விழுந்து வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்பி போற வழி முழுக்க பாபாவோட பெருமைகளையும் அவர் நிகழ்த்தின அதிசயங்களையும் ரெண்டு பேரும் மாறி மாறி வியப்பா பேசி மகிழ்றாங்க. இப்போ ஜேதாய் சேட் வந்து சொல்றாரு, நான் வந்து முதல்ல அவரை நம்பாம சந்தேகப்பட்டேன், அதனாலதான் வந்து அந்த பழத்தை வந்து அவர் விதை இருக்கிறதா மாத்தினாரு. நான் மனசு வருந்தினதால அவர் வந்து விதை இல்லாத திராட்சையா மறுபடியும் மாத்தி கொடுத்தாருன்றத ஜேதாய் சேட் வந்து அவருடைய கணக்கு பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே வராரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாபாவை அவர் முழுசா நம்பி அடிக்கடி வந்து ஷிரடிக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு அந்த ஜேதாய் சேட். இவரும் பாபாவோட மிகப்பெரிய பக்தரா மாறிட்டாரு. அடுத்த வீடியோல பாபா நிகழ்த்தின இன்னும் சில அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.